இன்னைக்கு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு யாரோட பிறந்த நாள்? சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பிறந்த நாள். அன்னைக்கு எனக்கு தேதி கிடைச்சிருக்கு பாருங்க. ரஜினி சார் தான் கலைஞரை பத்தி ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். சிலருக்கு கடவுள்களை கடவுளர்களை சிலருக்கு கடவுளை பிடிக்காமல் இருக்கும், பிடிக்கும். ஆனால் ஒரு சிலரை கடவுளுக்கே பிடிக்கும். அது யாரும் அல்ல, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரை தான் கடவுளுக்கே ஒருவரை பிடிக்கும் என்றால் அவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் வாய்ஸ்லே சொல்லணும்னா, கடவுளை ஒரு சில பேருக்கு பிடிக்க பிடிக்காது, ஆனால் கடவுளுக்கு ஒருத்தர் பிடிக்கும், அது வேற யாரும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் சொன்ன வாக்கியம். அவர் ஒரு தடவை தலைவரை பார்க்க வந்திருக்காரு. முக்கியமான அரசியல் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்க நேரத்துல ரஜினி த தலைவரை கலைஞரை பார்க்க வந்திருக்காரு. பார்த்துட்டு போயிட்டாரு. கோபாலபுரத்துல இருந்து இறங்கி போயிட்டாரு. பத்திரிகைக்காரங்களாம் வந்து தலைவர்கிட்ட ரஜினி என்ன பேசினாருன்னு கேட்கறதுக்கு இந்த ஒரு மாதிரி கேமராவெல்லாம் வச்சுக்கிட்டு மைக்கெல்லாம் வரிசையா வச்சு ரஜினிகாந்த் உங்களிடம் என்ன பேசினார் அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமான விஷயம். அதுக்கு தலைவர் சொன்னார், ரஜினிகாந்த் என்னிடம் தமிழில் பேசினார் அப்படின்னாரு. பத்திரிகைக்காரங்களாம் பின்ன என்ன உருதுலையா பேசியிருப்பாரு, தமிழ்ல தாங்க பேசியிருப்பாரு, என்ன பேசினார் அப்படின்னு ஒரு பத்திரிகைக்காரர் கேட்கிறார். தலைவர் இப்படியே பார்த்துட்டு, அது சொல்லக்கூடாது, நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல தலைவர், ரஜினிகாந்த் என்னிடம் என்ன சொன்னார் என்றால் அப்படின்னு எல்லாம் பேப்பர் பேனாவெல்லாம் எடுத்து சொல்லுங்க, சொல்ல போறாரா. ரஜினிகாந்த் என்னிடம் என்ன சொன்னார் என்றால், என்னிடம் சொன்னதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்தார். பத்திரிகைக்காரங்களா, ஐயா நாங்க வாரம் ஐயா, உண்மையிலே இப்படி ஒரு பத்திரிகையாளரை சந்தித்த ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை தவிர வேற எந்த தலைவர் இருக்க முடியாது. இன்னைக்கு வேற எந்த கட்சிக்காவது இப்படி ஒரு கொடுமை இருக்கா? ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பத்திரிகையில யார் அப்படிங்கிறத சூசகமா எழுதுவாங்க. சில பத்திரிகையில எல்லாம் உடன்பிறப்புகள் அங்கே பல பேர் காத்திருந்தார்கள் அப்படின்னா யாரு? உடன்பிறப்புகள்னா யாரு? எந்த கட்சி? திமுக. ரத்தத்தின் ரத்தங்கள் அங்கே கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். ரத்தத்தின் ரத்தம்னா யாரு? அதிமுக. தோழர்கள் அங்கே சிவப்பு கொடியுடன் நின்று கொண்டிருந்தார்கள். யாரு? கம்யூனிஸ்டுக்காரங்க. கட்சி பேரையே சொல்லாம இதை சொன்னாலே கட்சி தெரிஞ்சிடும். உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்டு, தம்பிகள்னா அந்த குரூப்பு, சிறுத்தைகள்னா நமது தொல் திருமா அவர்களுடைய கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. ஆனா சங்கிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்கு அடையாளம் வாங்கின ஒரே கட்சி பாஜக தான். சங்கிகள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னா யாரு? பாஜக. இன்னும் ஒண்ணு சொல்றேன் நான், தற்குறிகள் அங்கே சரியாக ஒரு பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. இப்ப நான் யாரையுமே சொல்ல, நான் யாரையா சொன்னேனா, எந்த கட்சியவாது சொன்னேனா? தற்குறிகள் இன்றைய கூட்டம் அங்கே வேகமாக சென்று கொண்டிருந்ததுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்ட், சிறுத்தைகள் என்றால் தொல் திருமா அவர்களுடைய கட்சி. ஆனால் சங்கிகள் என்று பாஜகவையும் தற்குறிகள் என்று ஒரு கட்சியையும் சொன்னதுக்கு பதில் சொன்ன ஒரு கட்சி எது என்றால் நாளை வீணா போற ஒரு நடிகர் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த கட்சி தான். இன்னைக்கு ரஜினிகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு சொல்றேன், ரஜினியும் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கட்சியெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ரெடி ஆயிட்டாரு. ஆனா இமயமலையில போய் உட்காந்து யோசித்தார், ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரையா யோசிக்கிறார். சிவாஜி கணேசன், அவரை உடையாத ஒரு நடிகர் வேணும். கைவீசப்பா கைவீசு, கடைக்கு போகல கைவீசுப்பா. எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவர்க்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கம் புழுதிபட அறவாளை நெய் பூசி பங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். ஏதன்ஸ் நகரத்தின் எழில்மிக்க வாலிபர்களே ஓடி வாருங்கள், ஆஹா ஓகான்னு. அப்படிப்பட்ட நடிகர் அவரையே டெபாசிட் வாங்க வச்சுட்டாங்களே, நம்ம நிலைமை என்ன ஆகும்? யோசார். கமலஹாசன் உலக நாயகன், ஆகாகா ஓகாகா, மயில ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனா நாயை மட்டும் வளர்க்கல மயில, அது இப்பெல்லாம் என்னத்தான் வளர்த்தா. அடடா. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கண்மணி அன் என்ன நடிப்பு ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரு என்ன நிலைமைக்கு ஆளானார் யோசிக்கிறார் ரஜினி. இப்படியே விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து கடைசிக்கு ஆரம்பிப்பம்மா. அப்ப இமயமலையில உத்தரவு கிடைக்குது, வேணாம் பாபா, வீணா போயிருவேன். அந்த உத்தரவு இங்கே மேடையில் வந்து, அதான் என் குழந்தை மாதிரி ஒரு மனுஷன் மனசுல பட்டதை அப்படியே சொன்னார். நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன், ஆனால் என்னுடைய வயதை நான் இப்பொழுது யோசிக்கிறேன். என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். என் பின்னால் அணிவகுத்து வருகிறவர்களுக்கு ஏதாவது பொறுப்புகள் கொடுக்கணும், பதவிகள் கொடுக்கணும், வெற்றி பெற வைக்கணும், அதற்குரிய கட்டமைப்பை என்னால் செய்ய முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு என்னால் அதை செய்ய முடியாது, அதனால் என்னை நம்பி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கின்ற என் ரசிகர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். தன்னுடைய நிலைமை என்னங்கிறது தெரியணும். ஒரு குழந்தை படிப்படியா தானே வளரும். எந்த குழந்தையாவது பிறந்தோன்னே நேரா ராயபுரம் ஹோட்டல்ல போய் ரெண்டு இட்லி கொடுப்பான்னு பிறந்த எங்க பிறந்தோன்னே இறங்கி ஓடுதா ஒரு குழந்தை? பிறந்தோன்னே இப்படியே பிறண்டு படுக்கிறதுக்கு மூணு மாசம் ஆகும், கண்ணை பார்க்க நாலு மாசம் ஆகும், ப த த அப்பா அப்பா அம்மா அம்மாங்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும், எந்திரிச்சு உட்கார்றதுக்கு எட்டு மாசம் ஆகும், செவுத்த பிடிக்கிட்டு நிக்க பத்து மாசம் ஆகும், செவுத்த பிடிச்சிக்கிட்டே நடப்பான் பதினோரு மாசம், அப்புறம் வண்டியை வச்சு ஓட்டுவாங்க. நடந்து பேசி ஒரு மூன்று நான்கு வயது வரை அந்த குழந்தை படிப்படியா வளர்ந்தா தான் வளர்ச்சிங்கிறது நிரந்தரம். ஒரு குழந்தை பிறந்தானே அம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கூப்பிடுவாங்க அந்த குழந்தைய. ஏதோ பேய் பிறந்திருக்கடா, பிறந்தோன்னு பேசுறேன், என்னடா ஆச்சு, ஏதோ மந்திரம் பண்ணிட்டாங்க. ஒரு குழந்தை பேசணும்னா யாராவது சந்தோஷப்படுவீங்களா? இல்ல ஒரு குழந்தை எந்திரிச்சு நேரா போய் எனக்கு யாரு பிரசவம் பார்த்த டாக்டரு அப்படிங்கிறான்னு வச்சுக்கிட்டேன். அந்த குழந்தைய யாராவது விரும்பி வீட்டுக்கு கூட்டி போவீங்களா? ஐயோ ஏதோ வித்தியாசமா ஏதோ வீட்டுல நடக்குது, செய்வனை வச்சுட்டாங்க போல இருக்குன்னு நினைப்பான். ஆனா ஒரு குழந்தை பிறந்தோன்ன பாம்பை பிடிச்சி விளாடுறேன்ட்டு விளாண்டுச்சு, விளாடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு இப்ப. ப்ரோ ப்ரோ பாம்பை பிடிச்சி ஒரு குழந்தை விளாண்டா போட்டா வாயில நொறதான், எந்திரிக்கவே முடியாது. எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பவள விழா கண்ட ஒரு இயக்கத்தை ஏதோ இங்கேயும் அங்கேயும் வந்து கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்துல வரிசையா போறவங்களை மட்டும் நம்பவே கூடாது. இப்ப இங்க நீங்கெல்லாம் வர்றீங்கல்ல, எங்க போறீங்கன்னு கேட்டா லியோனி பேசுறாரு கேட்க போறோம், ஆர்டி சேர் என்ன கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போகணும். இந்த பக்கம் ஒருத்தர் போறாரு, எங்கனே போறீங்க? ராயபுரம் ஆஸ்பத்திரிக்கு போறேன், முந்நூறு ஆகி போச்சு, டாக்டரை பார்க்கலான்னு போறேன், இப்படி தான் போவான். இன்னொருத்தர் நீ எங்கனே போற? மச்சினனுக்கு கல்யாணம் வச்சிருக்கானப்பா, ஐநூறுரூவா மொய் பண்ணியிருக்கேன், நான் ஒரு அறநூறுவாயாவது வைக்கணும் போயிட்டு இருக்கேன். இப்படி காரணத்தோட தான் எவனாவது போவான். எங்கடா போறீங்கன்னா எல்லாம் போறாங்க அதனால நானும் போறேன்டா.
இவன் தான் ரொம்ப ஆபத்தான ஆளு, எந்த நேரம் வேணாலும் பொம்பளை பிள்ளை சீலையை பிடிச்சி இழுப்பேன், இழுத்துட்டு போய் பலாத்காரம் செய்யறவன்லாம் யாருன்னா எங்க போறேன்னே தெரியாம போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான். அந்த மாதிரி கூட்டத்தை எல்லாம் பார்த்து கலங்குகிற ஆலமரம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இன்னைக்கு அந்த பெண்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க துறையில வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் அவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை சொல்லும் போது நமக்கு கண்களில் தண்ணீர் வந்தது. வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு பொண்ணுயா, அந்த பிள்ளைய பிறந்த ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி பிறந்திருந்தா அந்த வீட்டுல என்ன ஆகும்? பேசவும் இல்லை, கா கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்குது, இப்படியே இருக்கு அழகான பொம்பளை பிள்ளை. அந்த அப்பா மேடையில வந்து சொல்றான், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அதே நேரு ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. அந்த பொண்ணு பேர் ஜெர்லின். ஆள் ஜம்முன்னு ஒரு ரெட் கலர் கோட் போட்டு ஒயிட் பேண்ட் போட்டு அப்படி நினைச்சு. அந்த பொண்ணுக்கு காதும் கேட்காது, வாய் பேசவும் முடியாது. ஆனா அந்த பொண்ணை பேட்மிண்டன் சாம்பியன் ஆக்கி பாரா ஒலிம்பிக் போட்டியில மூன்று தங்க பதக்கங்களை அந்த ஜெர்லின்ங்கிற பொண்ணு வாங்கி அந்த தங்க பதக்கத்தை கையில முதலமைச்சர் முன்னாடி அப்படி காட்டுது. அவங்க அப்பா காது கேட்காத வாய் பேசாத புள்ளைய எப்படா வளர்க்க போறோம்னு நினைச்சேன். அந்த புள்ள இத்தனை ஆயிரம் மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் ஒரு அப்பனை பாராட்டுற மாதிரி மூணு தங்கப்பதக்கம் என் புள்ள வாங்கி கொடுத்துருக்குன்னா இன்னைக்கே நான் மகிழ்ச்சியா சொல்லி முதலமைச்சருடைய கைகள் கண்களை பார்த்து அப்படியே கும்பிட்டார் அந்த ஆளு. பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நான்கு ஆண்டுகள் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை. பேப்பர்லாம் படிப்பியா இல்லையா ஐயா? படிப்பீங்களா இல்லையா? ஐயோ நம்ம பாட்டுக்கு வந்துருச்சு. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களே, பேப்பர்லாம் வாசிப்பீங்களா இல்லையா? அந்த செய்தியெல்லாம் பார்க்குறீங்களா டிவியில? தோழிங்கிற உழைக்கும் பெண்களுக்கான விடுதி, அன்பு சோலையின் முதியோர்களுக்கான திட்டம். அதே மாதிரி இன்னொரு ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் சொல்லிடுறேன், மக்களை தேடி மருத்துவம். ரெண்டரை கோடி பேர் இன்னைக்கு பயன்பெற்று ஐநா சபையினுடைய விருது தமிழ்நாடு அரசுக்கு கிடைச்சிருக்கு. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அதுல சி வி சண்முகம்னு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் பேசுறார். எப்படி பேசினாருன்னு அவர் மாதிரியே பேசி காட்டவா? உட்கார்ந்து பத்தியா, இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாதா? எந்த கொம்பனாலும் அசைக்கணும்னு வேற கொம்பனே தேவையில்லை, உங்க ஆளுகளே போதும் அந்த கட்சியை நாசம் பண்றதுக்கு.